வணக்கங்களே. திருச்சி மாவட்டம் பட்டவாடு ரோடு ஆண்டாள் தெருவை சேர்ந்தவங்க தான் அனிதா, வயது 28. இவங்க திருச்சி ஜங்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக பால் பண்ணை விஸ்வாஸ் நகர் பகுதியை சேர்ந்த ஸ்ரீ பொன்னையன் என்ற வாலிபருடன் அனிதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பின்னர் இந்த பழக்கமானது நாளடைவில் நட்பு காதலாக மாறியிருக்கு. அப்போது பொன்னையன் வந்து அந்த அனிதா கிட்ட வந்து உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை கூறி அந்த அனிதாவை அடிக்கடி பல முறை பல லாட்ஜுகளுக்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்திருக்காரு. இதனால் அனிதா வந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்காரு. தான் கர்ப்பமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னையன் கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பொன்னையன் சொல்லியிருக்காரு, நீ கர்ப்பமாக இருக்கும்போது உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டா அக்கம் பக்கத்துலலாம் உள்ளவங்களாம் தவறாக பேசுவாங்க, அதனால் நீ வந்து முதல்ல கர்ப்பத்தை கலைச்சிரு, அதுக்கப்புறம் நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்ப கலைக்கக்கூடிய மாத்திரையை வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த மாத்திரையை சாப்பிட்ட பிறகும் அனிதாவுடைய கர்ப்பம் கலையலை. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறமா அவரை வந்து மருத்துவமனைக்கு அவரே கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே செக் பண்ணும்போது இவங்க உடம்பு நல்லதாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் அந்த பெண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து கர்ப்பம் வந்து கலைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமும் அனிதா போயிட்டு இந்த மாதிரி என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு நான் வீட்டில் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் அனிதா போய் சந்திச்சு, இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்கலை, நீ வந்து வேறு ஜாதியை சேர்ந்தவா இருக்கிறதால எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து தட்டி கழிச்சிருக்காரு. இதனால் மனமுடைந்து போன அனிதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா விஷயம் குடித்து தற்கொலைக்கு முயன்றிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த பொண்ணையன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அனிதாவை கூட்டிகிட்டு அரசு மருத்துவமனை தூக்கிட்டு போயிட்டு அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை வந்து காப்பாற்றி வச்சிருக்காரு. நான் வந்து தற்கொலைக்கு முயன்றேன் அப்படின்னு சொல்லி போலீஸில் சொல்லிடாத, அப்படி சொன்னால் அவங்க என்ன அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காரு. அதனால் அனிதா வந்து பொன்னையனை வந்து காட்டி கொடுக்கல. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்த பிறகு பொன்னையன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அனிதாவோட பேசுறதை நிப்பாட்டிக்கிட்டே வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய செல்ஃபோனையை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அனிதா உடனடியாக ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் புகார் கொடுக்க போயிருக்காங்க. இந்த மாதிரி என்னை வந்து ஆசை வார்த்தை கூறி என்னை வந்து கர்ப்பமாகிட்டான், நான் கர்ப்பத்தை கலைச்ச பிறகு என்னை கல்யாணம் செய்ய மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்க போயிருக்காங்க. அப்போது ஸ்ரீரங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீஸார் வந்து அந்த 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 பெண் அளித்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருக்காங்க. அப்போ போயிட்டு ஆத்திரமடைந்த அந்த பெண் வந்து ஸ்ரீரங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போயிட்டு ஏன் இது மாதிரி நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து பேசுங்க, வைங்க, வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கே இருந்த பெண் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ லாட்ஜ் லாட்ஜாக போவ, அதுக்கு நான் என்ன பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து தட்டி கழிச்சிருக்காங்க. இதனால் வந்து அதிர்ச்சியான அந்த பெண் உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து திருச்சி மாநகர போலீஸ் கமிஷனர் காமினியை போய் சந்தித்து அங்கே வந்து புகார் கொடுத்துருக்காங்க. தற்போது அதன் பின்னர் தான் கமிஷனுடைய உத்தரவின் பேரில் ஸ்ரீரங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் பொன்னையன் மீது வழக்கு பதிவு செஞ்சு தற்போது அவரை தீவிரமாக தேடிட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.